என்ன பண்ண முடியும்?
போடா.
என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
அம்மா தலைவருக்கே நிக்கிறீங்க.
என்ன ஊரு நீங்க? என்ன ஊரு? யாருங்க என்ன நினைச்சிருக்கிறீங்க? இல்ல என்ன ஒரு தனியா என்ன நினைப்பீங்க? என்ன பண்றீங்கன்ற?
6 மாசம் முன்னால காஞ்சது. இப்போ அடிச்ச மழைக்கு நல்ல அடமழை. 3 மாசம் நல்லா மழை பெஞ்சு, நல்லா மழை பெஞ்சு தண்ணி எல்லாம் நல்லா ஏரி கம்மாயெல்லாம் ஓடுது. மூங்கிலெல்லாம் வச்சது காஞ்சி போயிடுமோ, எங்கடா வருமானம் வராம போயிடுமோன்னு நினைச்சேன். மறுபடியும் துளுத்து ஆளாக ஆரம்பிச்சிச்சு. இந்த வாட்டி விளைச்சல் வேற லெவலு. தண்ணி ஏமாத்திரக்க தெரியல. அது தண்ணியில அம்மா இல்ல போது பாம்பா என்னன்னு தெரியலையே. கடவுள் இருக்கிறான்டா, கடவுள் இருக்கிறான்டா, கடவுள் இருக்கிறாரு. அடா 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 அடா, எம்மான் தண்ணிடா, எம்மான் தண்ணி. இந்த தண்ணி இல்லாம தானடா நான் காஞ்சி போய் கிடந்தேன். பக்கத்து ஒரு முனியாண்டி என்ன பண்ணா, அவன் லாரி லாரியா தண்ணி ஏற்றிட்டு வந்துட்டு விவசாயம் பண்ணி போன விளைச்சலுக்கு 4 மூட்டை நெல் எக்ஸ்ட்ரா அறுத்துட்டேன்னு சொல்லி என்ன கேமலப்படுத்தினான். இப்போ கடவுளா பார்த்து மழையா பொழிஞ்சி தண்ணியா ரம்பி கம்மாயெல்லாம் ஓடுது. இந்த வாட்டி அவனை விட 4 மூட்டை நெல் எக்ஸ்ட்ரா அறுத்து அவன் மூஞ்சில நான் கறிய பூசல. ஆல்ரெடி கறி தான் பூசி இருக்குது. ஓகே, ஏ முனியாண்டி உன்னை வச்சுக்கிறேன் நானு.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
நான் வீரமணி இல்லடா இப்போ நானு. என் தோட்டத்தை பாருடா, என்ன பச்சை பசேர்னு இருக்குதுன்னு. ஐயோ ஐயோ ஆண்டவரே, கும்பிடு போறேன்டா சாமி, கும்பிடு போறேன்டா.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
அப்பா என் மனசு இப்பதான் நிம்மதியா இருக்குது. அப்பவே என் பொண்டாட்டி சொன்னா எதனா கஞ்சி கறி குடிச்சிட்டு போன்னு. கேட்காம வந்தேன். யாரா அவன்? ஐயோ, முனியாண்டிக்கு விஷயம் தெரிஞ்சு தண்ணியெல்லாம் ரம்பிச்சுன்னு சொல்லிட்டு தண்ணியில பாய்சன் கலக்க ஆரம்பிச்சுக்கிறானா? இல்ல ஒருவேளை இந்த டைமுக்கு நான் தோட்டத்துல வருவேன் தெரிஞ்சு என்ன வெட்டுறது கிட்டுறதுக்கு அவன் இருக்கிறானான்னு தெரியலையே. கையில ஏதோ வர இவ்வளவு பெருசா வச்சு ஆட்டி நிற்கிறானா? என்னவா இருக்கும்? யாரும் இல்ல வேற. மணி என்ன ஆகுது? மணி ஒரு 2:30 மணி ஆயிடுச்சு. நான் ஏன்டா பயப்படணும்? நான் ஏன் பயப்படணும்? எங்க ஊர் தலைவர் இருக்கிறாரா? தலைவரா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். என்னப்பா விசேஷம்?
எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சும்மா இருங்க, சும்மா இருங்க. இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க ஜல்தி.
என்னாச்சு?
தலைவரே, நானும் 3 மாசமா விளைச்சல் இல்லாம இருந்தேன்.
ஆ சரி.
மழை பெஞ்சு இப்போ கம்மாயி ஏரியெல்லாம் தண்ணி ரம்பிச்சு மூங்கில துளுத்துருச்சு.
ஆமாம்
அறுவடை இருக்க ரெடியாக நான் அறுவடை போடலாம்னு ரெடியாக இருக்கிறேன்.
சரி.
இந்த சமயம் பார்த்து பக்கத்து ஊரான முனியாண்டியில் அவன் போன வாட்டியே 4 மூட்டை எள்ளு வந்துட்டு எக்ஸ்ட்ரா அறுத்துன்னு சொல்லி ஊரெல்லாம் தம்படா அடிச்சு என் மானமரியாதை வாங்கினான்.
ஆமாம் ஆமாம், உன்னை கேவலமாக ரோட்லலாம் பேசியிருந்தானே.
கேவலம் பேசினா அவன் பொண்டாட்டி தொடப்பத்தை எடுத்து வந்தாலும் என்ன அடிக்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ என்ன ஆகி போச்சுன்னா யாரோ ஒருத்தவங்க உட்காந்துக்கிறான்.
ஆமாம். யார் புதுசாக இருக்கு? இது நம்ம ஊர் பையல இல்லையே.
அதுதான் எனக்கு டவுட் ஆக்கிது. அவன் ஒரு வேளை அவன் கையில ஏதோ வச்சுக்கிறான் தலைவரை. ஒரு வேளை என்னை வெட்டுறதுக்கா என்னன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
அதெல்லாம் பயப்படாத, நாங்கள் இருக்கோம். நீ போய் என்னன்னு கேளு.
சரி ஓகே, நீங்க நீங்க இங்க அப்ப நீங்க கூட வரமாட்டீங்க.
கேட்டுட்டு ஏதாவது பேசினா சவுண்டோட வரேன். வரேன், இங்கே தான் நிற்கிறேன், எங்கேயும் போல.
சரி சரி, இங்கே இருங்க, நான் போய் அவனை அப்படியே பிடிக்கிறேன்.
ஆ புடி.
ஆண்டவரே காப்பாத்து. இங்கே இருங்க.
ம்
டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
அவன் வெட்டி சாவறதோட நானே தேஞ்சி செத்துற மாதிரி தெரியுது. நல்லா தான் வந்துச்சு, இப்போ சைடு வாங்குது.
என்ன பேங்க் பக்கம் வந்துருக்கீங்க?
டேய்
என்னத்த கையில வச்சிருப்பான்? குச்சா? வணக்கம்பா.
வணக்கண்ணே.
கொஞ்ச நேரம் இரு. எல்லாரும் மிரட்டினா தான் பயப்படுவாங்க பேரு. எனக்கு நானே நானே பயந்து எனக்கே வேறு வருது. சரி ஓகே, எந்த ஊர் பண்ணி?
இந்த ஊர் தானே?
எந்த ஊரு?
இங்கதான் பக்கத்துல.
சரி அதை அப்படி வைய, அது ஏன் கையில வச்சுருக்கிற? அதை வைய அங்க வை. பக்கத்து ஊர்ல எந்த ஊரு? முனியாண்டி வீட்டு பக்கத்துல இருக்கியா?
முனியாண்டி ஊர் தானே, பக்கத்துல தான்.
முனியாண்டிக்கு சொந்தக்காரனா நீ?
இல்ல இல்ல, முனியாண்டி சொந்தக்காரலாம் இல்லைண்ணே.
இல்ல முனியாண்டி சொல்லித்தான் இங்க அமுச்சு விட்டா அப்படியா?
இல்லைண்ணே,
ஏய்யா போன வாட்டியே அவன் வந்துட்டு அறுவடை 4 மூட்டை எக்ஸ்ட்ரா இருக்கான்னு சொல்லி அவன் பொண்டாட்டி அவனை தொடப்பத்தை அடிச்சு ரோட்ல மானமரியாதை வாங்கி விட்டது போதாதா? மறுபடியும் உன்னை இங்க அமுச்சு விட்டு என்னத்துக்கு வந்திருக்கிற?
ஒன்றும் இல்லை, சும்மா சுற்றி பார்க்கலான்னு வந்தேன்.
தண்ணியில எதனா கலக்க வந்தியா?
இல்லைண்ணே, தண்ணியில எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
பின்னால ஏயா கை வைக்கிற? பின்னால என்ன வச்சுருக்கிற?
பின்னாடி ஒன்றும் இல்லைண்ணே, ஏன்னா பயப்படுறீங்க?
உன்கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ். யார் பயம்? பயமா எனக்காடா? எனக்கா பயம்? சரி, யாரு இப்ப எந்த ஊரு போன் பண்ண? யாருக்கு என்னத்துக்கு வர நீ தோட்டத்துக்குள்ள? யாரு கிட்ட வந்து எந்த வழியில வந்த?
சும்மா நான் அப்படியே பார்த்துட்டு போகலான்னு வந்தேனே, மாடு மேய்க்கலான்னு வந்தேன்.
தலைவர் போயிட்டாரா? இருக்காரு, தைரியம்.
என்னப்பா என்ன பிரச்சனை?
ஒண்ணு இல்ல தலைவரே, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, வாங்குங்க கொஞ்சம்.
என்ன பேங்க் பக்கம் வந்துருக்கீங்க?
டேய், நகைக்காக கழுத்துல நடக்கிறத அக்கிறது, தண்டட்டிய காதோட அறுக்கிறதுன்னு பப்ளிக்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதா? நகை வேணும்னா நேரம் நகை கடைக்கே போயிடணும். அதே மாதிரி பணத்துக்காக.
வந்திருக்க பக்கத்து ஊர்னா எங்க?
இங்க தானே பக்கத்து ஊரு.
ஏரியா பேர் சொல்லுப்பா.
இங்க தானே, இங்க தானே பக்கத்து ஊர் தானே.
பக்கத்தூர் பக்கத்தூர்ன்றா.
பக்கத்தூருன்ற எங்க, எந்த இடம்?
அங்க ஆடு மாடு மேய்ஞ்சி நிக்குது, 3 மாடு.
நம்ம ஊர் தலைவர் தானே.
யோ நம்ம
நான் இந்த ஊர்லயே உன்னை பார்த்ததே இல்லையாப்பா. நீ எங்க இருந்து வந்திருக்க?
என்ன தலைவர், என்ன தெரியலையானே?
நம் ஐயோ இவன் இப்படி குழம்பின்னு
தெரியலன்னு தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்ன தலைவரே, என்ன தலைவரே, நம்ம எவ்வளவு டைம் மீட் பண்ணிக்கிறோம், நீங்க இல்ல
இருக்கிறான். ஏய் அது எங்க ஊர் தலைவரா?
மீட் பண்ணிருக்காமா?
இல்லன்றீங்களே.
வா.
இரு இரு தலைவரே, தலைவரே தலைவரே, ஒரு நிமிஷம் பேசிக்கலாம் தலைவர்.
ஆமா, பஞ்சாயத்து இழுத்துட்டு போய் என்னன்னு பாத்துக்கலாம் வா.
இங்கதான் அதோ மாடு மாடு மேய்ச்சது, மாடு கூட்டின்னு வந்துடுறேன், மாடை கூட்டின்னு வந்துடுறேன்.
என்ன பேசுற? எங்க இருக்க நீ முதல்ல?
இருங்க நான் அவனை
இந்த எங்கதான் அங்கதான்
மாடு எங்க இருக்கு?
வெங்கடேச கூப்பிட்டா.
மாடு இங்க போயிட்டு இருக்குமா தலைவர்?
ஏய் அது எங்க மாடுடா?
எல்லாம் வீட்டுக்கு
அது எங்க மாடுப்பா?
அது ஏன் மாடு?
தலைவரை வீட்டுக்கு போயிட்டு இருக்கும், மாடு வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
அது
மாடு வீட்டுக்கு போயிட்டு நீ
வாடா,
எப்படி வீட்டுக்கு
என்ன பண்ற?
மாடு வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
மாடு வீட்டுக்கு போயிட்டு
அது எப்படி வீட்டுக்கு
வாடா,
நீ என்ன பண்ற?
போ? வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டு நீ இங்க என்ன பண்ற?
நீ என்ன பண்ற?
போயிட்டு இருக்குது. அது சொல்லாம கூட போயிட்டு இருக்குதுண்ணே அது.
இல்லங்க இல்லங்க, இவன் ஏதோ வந்துட்டு இந்த மூங்கிலுக்கெல்லாம் ஏதோ நெருப்பு வைக்க வந்துக்கிறான்.
இல்ல தலைவரே,
சரி வா வா, பஞ்சாயத்து
அதனால தீ படிக்குதா பாருங்க, தீ படிக்குதா பாருங்க, தீ படிக்குதா பாருங்க, தீ படிக்குதா பாருங்க.
இல்ல தலைவரே, இல்ல தலைவரே, பாக்கெட்ல என்ன வச்சிருக்கா? இல்ல தலைவரே, எதுவும் இல்ல தலைவரே, போன் தலைவர்
போன் யாருக்கு ஃபோன் பண்ண விட?
உஷார் தலைவரை,
அது
இது பாரு,
கத்திக்கிட்டு எடுத்து விட போறான், சொறி விட போறான்.
போன் போன்.
போனை செக் பண்ணு. என்ன இதை பாரு.
கத்திக்கிட்டு இருக்கான்னு பாருங்க. முத கிட்ட வராத பாணி, எங்களுக்கும் கொஞ்சம் பீதியா தான் இருக்குது.
அண்ணா ஒண்ணும் இல்லைண்ணே அதெல்லாம். அண்ணா போன்லாம் கொடுங்கண்ணே, அப்புறமா சும்மா வேற மாதிரி ஆயிடும்.
கிட்ட வராத. ஐயோ வேற மாதிரின்றேன். என்ன என்ன தலைவர் வேற மாதிரின்றேன்? நீங்க எங்க தூரம் போறீங்க?
வா வா வா. என்ன வேற மாதிரி அவன் சொல்லுவா.
போன் போன் தலைவரே போன் கொடுங்க சொல்லுங்க.
இல்ல வா, ஊருக்குள்ள போய் நம்ம பஞ்சாயத்து போய் பேசிக்குவோம்.
தலைவரே என்ன தெரியலையா?
வா வா வா. தெரியல தெரியல,
என்ன
இருங்க, இந்த புடிங்க, இதை புடிங்க.
வா போலாம் வா.
தலைவரே?
இருங்க, நான் வெங்கடேஷ கூப்பிடுறேன்.
வா வா.
டேய் வெங்கடேஷா
அண்ணா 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 என்னண்ணே
ஏய்
வாடா இங்க கொஞ்சம்.
என்னண்ணா எல்லாம் கூட்டுங்கிறீங்க? வேற நான்
வாங்க வாங்க
இங்க வாடா.
எதுவுமே பண்ணலையாண்ணா?
யாரா யாரா இவன் கேட்டா உன் ஃப்ரெண்டுன்றான்.
அண்ணா மாடு மேய்க்கலான்னு வந்தேண்ணே.
அவன் மாடு ஏண்டா
வாங்க. உன் ஃப்ரெண்டா வா.
அண்ணா மாடு மேய்க்கலான்னு வந்தேண்ணே, என்னண்ணா இப்படி பண்றீங்க?
நாங்க கத்த கத்தையா பணத்தை வாங்கி கடனை வாங்கி வட்டிக்கு வாங்கி இங்க போட்டு இருங்க
தலைவரே தலைவரே மாடு மேய்க்கலான்னு வந்தேன் தலைவரே.
இல்ல இல்ல இரு இரு, உன் ஃப்ரெண்டா?
இருங்க இருங்க கொஞ்சம் இருங்க தலைவரை.
இல்ல இல்ல, யாருன்னே தெரியலையே,
நான் கடன் வாங்கி நான் பணத்தை போட்டு நான் வந்துட்டு விவசாயம் வெட்டி மூங்கி செடி நான் நட்டு வச்சு மாடு வந்து 15,000 15,000 கொடுத்து ரெண்டு மாடு வாங்கி ஏறு மாடு வாங்கி நான் மேய்க்க வந்து இங்க விட்டுருந்தா இவர் மாடு மேய்க்க ஏன் கொள்ள கொஞ்சம் ஏன் தோட்டத்துக்குள்ள வரான்?
யாருன்னே தெரியலையே எனக்கு. ஏன்னா இவன் ஃப்ரெண்டுன்னு சொன்ன, இப்போ உன் ஃப்ரெண்டுனா இல்ல, இதெல்லாம் கரெக்டா செட் ஆகாது.
நான் தெரிஞ்சா மட்டும் என்ன செஞ்சிட போறீங்க? கேளுங்க கரெக்டா.
தலைவரே தலைவரே தலைவரே
சொல்லு யாரு?
இருங்க தலைவரே,
இல்ல தலைவரே, இல்ல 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 அண்ணா அண்ணா
எந்த
அவசரப்படாதீங்க, நம்மளும் நல்லபடியா
அண்ணா
ஏரியாவும் இல்ல.
வரணும்.
அண்ணா அண்ணா இங்க தானே பக்கத்துல தானே, சும்மா அப்படியே பார்த்துட்டு போலான்னு வந்தேன். தண்ணிலாம் நின்று பார்த்துட்டு போலான்னு,
நம்ப முடியற மாதிரி இல்லையாங்க. நீங்க பின்னால கை கட்டாத, முன்னால வை, அப்படி வை. என்ன மேட்ரு
சரி, யாரை பார்க்க வந்த இந்த ஊர்ல சொல்லு.
சும்மா அப்படியே பார்க்கலான்னு வந்தேன். தண்ணிலாம் இருந்துச்சு, அப்படியே பார்த்துட்டு போலான்னு.
சரி, எந்த ஊர் நீ? எந்த ஏரியா?
இங்க தானே பக்கத்துலேயே, பக்கத்து ஏரியா,
இங்கதான் இங்கதானாக்கா எங்க?
என்ன நான் சொல்றேன் பாருங்க. என்ன கம்பி சுத்துற கதையெல்லாம் சொல்றாங்க,
பக்கத்து ஏரியா தானே அண்ணா.
இந்த கம்பி கட்டுற கதையெல்லாம் என்கிட்ட சொல்லாத.
அண்ணா பக்கத்து ஏரியா அண்ணா தலைவரே, பக்கத்து ஏரியா தான்
கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லி நிக்கிறீங்க. அவன் சிரிச்சுன்னு வராங்க, சிரிக்கிறான் அவன்,
பக்கத்து ஏரியா என்ன? நான் எங்களை பார்த்தா என்ன இதா
இல்லண்ணா. அண்ணா
சிரிக்கிறான்.
முக்கிய மோசமா இருக்கா?
ஐயோ நாக்க கடிக்கிறாங்க
அண்ணா
முக்கிய மோசமா இருக்கா?
தலைவரே, நாக்கா கடிக்கிறான்.
நாக்கா கடிக்கிறியா?
இல்ல இல்ல தலைவரே,
வா, உன மூக்கா கடிக்கிறா. வாங்க
எதா இருந்தாலும் பேசுங்க,
தலைவரே தலைவரே
வா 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 வா
கொஞ்சம் தூரத்துல நிற்போம்.
இல்ல தலைவரே, இங்கதான் தலைவரே, பக்கத்து ஊர் தான்.
வா. இல்ல இல்ல வா, பஞ்சாயத்து பண்ணி பேசிக்கோ வா.
நம்மள சீன் பண்ணிடுவாங்க போலடா
இல்ல தலைவரே
ஏய், உன் ஃப்ரெண்டுங்க,
சாமி.
இருங்க, போன் பண்றேன்.
இல்ல இல்ல, நீ சப்போர்ட்டா?
ஆண்டவரே, இன்னைக்கு தலைவருக்கு அதோ கதி தான்.
இல்ல இல்ல
சப்போர்ட்டா? வா வா போலாம் வா வா போலாம் வா
தலைவரே ஒண்டா மாட்டிக்கிட்டாரு. தலைவருக்கு இன்னைக்கு சீனு. நம்ம மாடை பிடிச்சிக்கிட்டு இப்படி எஸ்கேப் ஆயிடுவோம்.
வா வீரமணி வா, நீ தான் பஞ்சாயத்துக்கு வா.
தலைவரே ஒண்ணுக்கு
அண்ணா
வா வா
போயிட்டு வந்துடுறேன்.
அண்ணா அண்ணா
ஒண்ணுக்கு
வா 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 வா
ஒரு நிமிஷம் வாங்கண்ணா இங்க.
ஒண்ணுக்கு
அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணா.
வாங்க வாங்க இங்க வாங்க.
அண்ணா நீங்க சொல்லிட்டு போங்கண்ணா கொஞ்சம்.
உங்க பஞ்சாயத்து.
3. அவனை கூட்டு போங்க, நீங்க அவன் பஞ்சாயத்து கூட்டு போங்க.
வா வீரமணி பஞ்சாயத்து கூட்டு போலாம் வா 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 வா
தலைவரே வேணாம் தலைவரே,
அவன் சரிப்பட மாட்டான்.
வா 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 பரவாயில்ல வா
போடா
வேணாம் தலைவரே, கையை விட்டுருங்க, டென்ஷன்
பரவாயில்ல.
போடான்னு
ஆயிடுவேன்
ஏன் என்ன பண்ண முடியும் உன்னால?
போடா.
தலைவரே. ஏய் என்ன நினைச்சுக்கிறீங்க? என்ன ஊரு நீங்க?
தலைவருக்கே இந்த கதியா?
என்ன ஊரு? யாருங்க என்ன நினைச்சுக்கிறீங்க? இல்ல என்ன ஒரு தனியா என்ன நினைப்பீங்க? என்ன பண்றீங்கன்ற
கொந்தளிக்காத. நான் என்னன்னா, ஏன்ப்பா இப்படி கொந்தளிக்கிற? கல்லு மிஸ் ஆகி மேல விழுந்தா என்ன கதியா இருக்கும்?
என்ன என்னண்ணா ஆளாளு கேள்வி கேட்டிருந்தா எங்க தலைவர் எங்க?
தலைவர் அவன் எந்த ஊரை தாண்டி ஓடுறானோ யாருக்கு தெரியும். கொஞ்சம் நின்னு பொறுமைப்பா, பொறுமை. கொந்தளிக்கிற
இருப்பா பேசி தெரியல, எதுக்கு குச்செல்லாம் எடுக்கிற, கல்ல தூக்குற?
நம்மளோட கோக்காரனாகிற
என்னதுக்கு அவ்வளவு கேள்வி கேக்குறீங்க? யார் நீங்க? ஆமா இப்ப என்ன ஆயிடுச்சு?
இல்லப்பா, இல்லப்பா இருந்தாலும் ஒரு நியாயத்தை பேசு.
இப்போ அங்க வந்து உட்காந்தது என்னாச்சு?
நீ அடுத்தவன் தோட்டத்துக்குள்ள வந்து உட்காந்து தப்பு தானே?
அண்ணா உக்காந்தது என்னண்ணா தப்பு?
உட்காந்தது தப்பு தான்.
உக்காந்து போன் பேசியிருந்தானே அந்த என்னண்ணா தப்பு?
ஓ, அது எங்க மரம்? அது எங்க மரத்துல சாஞ்சதுயா?
ஏதோ கேள்வி கேக்குறீங்க, தண்ணியில விஷம் கலக்கறன்றீங்க, இந்த பக்கம் அங்க முனியாண்டி பொண்டாட்டி யாரோ கூட்டின்னு போயிட்டான்றீங்க, அதெல்லாம் யாருண்ணே பண்றது?
என்னங்க? ஐயோ கூட்டிட்டு போட்டேன் நான் சொன்னேன் நானு.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல்.
யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? 10 பைசா கிட்ட போடா.
கூட்டிட்டு போட்ட நான் சொன்னேன் நானு.
என்னண்ணே நீங்க?
என்ன வீரமணி முனியாண்டி பொண்டாட்டி கூட்டு ஓட்டியாமே?
இவன் அப்படியே உல்டா பேசுறான். நான் கூப்பிட்டு போனேன்னா இந்த காதை
யாருண்ணே நீங்க?
ஐயா இது என்ன பெரிய பஞ்சாயத்தா இருக்கு?
ஏற்கனவே அவனுக்கு எனக்கு ஆகாது. இதுல வேற அவன் பொண்டாட்டி நான் தள்ளிட்டு போயிட்டேன்னு சொல்லி போயிட்டு இன்னைக்கு ஏதோ ஒரு வெட்டு காயம் பண்ணலான்னு.
சரி, நீங்க யாருண்ணே? இங்க உட்காந்து போன் தானே பேசியிருந்தேன்.
சரி, இந்த பிரச்சனை இதோட முடிச்சிருவோம், சமாதானமாயிடலாம்.
ஆ ஆ
நெக்ஸ்ட் டைமு ஏன் சொல்கிறேன்னு வச்சுக்க, இந்த மாதிரி ஆள் இல்லாத காட்டுக்குள்ளே இந்த மாதிரி தேங்கி இருக்கிற தண்ணி பக்கத்தில் வந்து ஒண்டியாக உட்காந்துக்கிறேன். ஏன்னா நம்ம ஏரியா பசங்க சரியில்லை.
ஆ
அவங்க எதனா தண்ணி கிண்ணியை போட்டு போதையில் வருவாங்க. வர மாட்டில் உங்ககிட்ட எதனா வம்பிழுத்து போனை பிடுங்கி நீ அவனு சண்டையை போட்டு தண்ணிக்குள்ளே கிண்ணிக்குள்ளே தூக்கி போட்டு அமுக்கி போட்டாங்க. ஏன்னா யார் பாப்பா, நல்லதுக்கு தான் சொல்கிறோம், நல்லதை யோசிச்சுக்கா. இந்த மாதிரி பாருங்க, சுற்றி பாருங்க, சுற்றி பாருங்க, சுற்றி பாரு.
ஃபுல்லா ஃபாரஸ்ட்பா. உள்ளாக்க தனியா இருந்தா என்ன பண்ணுவாங்க சொல்லு பார்க்கலாம்.
உனக்கே கண்ணு கெட்டின வரையும் யாரா ஒரு ஈ காக்கா தெரியுதா? நீ ஒண்டியா இருக்கிற, எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா யாருப்பா வருவாங்க? அதுக்கு தான் நாங்கள் கோவப்படுறோம் இல்லையா, மற்றபடி ஒன்றும் இல்லை.
இந்த ஊருக்காரங்க தான் மாட்டுவாங்க.
அதுக்குள்ளே நம்மளை கொல்ல வரேன்.
இல்லைண்ணே, நீங்க தான் பேசுனீங்க இல்லையா, அதானே கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு, வேற
ஒரு நாயம் வேணாம்.
சரி சரி, சமாதானமாவே.
எதுவும் இல்லை.
நெக்ஸ்ட் டைம் அந்த மாதிரிலாம் வராதிங்க.
சரிண்ணா சரிண்ணா, ஓகேண்ணா, சரிண்ணா.
ஓகே நண்பர்களே, இதெல்லாம் வந்துட்டு பாருங்க, இதை கஷ்டப்பட்டு நம்ம பண்ணியிருக்கிறோம். இன்னொன்று, இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா நமக்கு ரொம்ப அறிமுகமானவர், தெரிஞ்சவர், நம்ம ஃப்ரெண்டு தான். நாங்கள் எடுக்க போகிற இவரை பற்றி தெரியும் என் தம்பி. நெக்ஸ்ட் மந்த்து நாங்கள் எடுக்க போகிற ஒரு ஷார்ட் ஃபிலிமுக்கு இவர் தான் ஹீரோவாக நடிக்க போகிறாரு. அதனால் வந்துட்டு சும்மா இவரை வம்பிழுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வம்பிழுத்து பார்த்தோம். இவர் வந்து அடுத்த படத்தில் ஹீரோவாக நடிக்க போகிறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம ஹீரோக்கும் உங்கள் ஆதரவை கொடுங்க. அடுத்த மாதம் ஒரு ஷார்ட் ஃபிலிமு நம்ம சேனலில் ரிலீஸ் ஆக போகுது. அனைவருக்கும் வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சொல்லிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உயிர் போய் உயிர் வந்துச்சு. பா.